தன்னுடைய காதலை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க நம்ம bigg boss Archana. அந்த மாதிரியான ஒரு நியூஸ் தானே ரொம்பவே அதிகமாக சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆயிட்டு இருக்கு. எதனால் அப்படி சொல்கிறாங்க, என்ன விஷயம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ பிக் பாஸ் மூலமாக ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க தான் நம்ம Archana. அதாவது அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ராஜா ராணி இந்த மாதிரி சீரியல்லாம் நடிச்சிருக்காங்க. ரொம்ப அழகான அறிவான ஒரு பொண்ணு அப்படின்னு கூட சொல்லலாம். பிக் பாஸில் இருக்கும்போது ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம்லாம் பண்ணி அவங்க தான் வின்னர் ஆனாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இவங்க வந்து நம்ம bharathi kannammaல நடித்த அருண் அப்படிங்கிறவங்கள, அதாவது அதில் வந்து நடிச்சிருந்தார் இல்லையா ஹீரோ பாரதி, அவங்கள வந்து லவ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி முன்னாடியே டாக்ஸ்லாம் இருந்தது. அப்பப்போ இவங்க அவுட்டிங் போகிற ஃபோட்டோ வீடியோஸ் இதெல்லாம் அப்படியே கண்ணில் சிக்கி சிக்கி இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி கிசு கிசுக்கப்பட்டு வந்துச்சு. ஆனால் ரெண்டு பேர் தரப்புல இருந்து எதுவுமே சொல்லாமையே இருந்தாங்க. அண்ட் இப்போ வந்து ஒரு கன்ஃபார்ம் ஆகுற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அருணை வந்து ஃபோட்டோஷூட் எடுத்திருக்காங்க போல். அவங்களையும் டேக் பண்ணி நம்ம அர்ச்சனாவையும் டேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த ஃபோட்டோஷூட் எடுக்கும்போது நம்ம அர்ச்சனாவும் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கூடுதல் விஷயமா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த ஃபோட்டோலாம் ஷேர் பண்ணும்போது கீழே Archana என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னோட மேனை ஃபோட்டோ எடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கமெண்ட் பண்ண, அதுக்கு அவங்களும் கண்டிப்பாக இனிமேலும் நிறையா பண்ணுவோம் அப்படின்னு அந்த ஃபோட்டோகிராஃபரும் போட, ஸோ இந்த மாதிரி பார்த்ததுமே நிறைய பேர் வந்துட்டு ஓகே கன்ஃபார்மாக வந்துட்டு மேன்லாம் போட்டிருக்காங்க, அதனால் லவ் பண்ணுறாங்க அப்படின்னு நிறைய பேசப்பட்டதுமே நம்ம Archana என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த கமெண்ட்டையும் டெலீட் பண்ணிட்டாங்க. ஃப்ரெண்ட் அப்படின்னா கமெண்ட் அப்படியே விட்டுருக்க வேண்டியதானே, அது ஏன் டெலீட் பண்ணாங்க? அதுவும் மை மேன்லாம் போட்டிருக்காங்க, ஸோ கண்டிப்பாக இவங்க லவ் தான் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இப்போ டாக்ஸ்லாம் போயிட்டுருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்லேயும் கூட ஷேர் பண்ணுங்கள்.